நாம் தமிழர் கட்சியின் சீமானின் ஏமாற்று வேலை.
பெரியாரை வந்து தமிழர் தானே தந்தை பெரியாரை எமது பெருமைக்குரிய வழிகாட்டின்னு தான் நம்ம ஏற்கிறோம்.
ஆனால் அவருடைய தலைவரை ஏற்க மாட்டேன்னு சொல்றது வை சீமான்.
தலைவராக தலைவராக ஏற்கிறதுங்கிறது உங்களுக்கு அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தகப்பனையும் தலைவனையும் ஒரு இனம் வந்து கடன் வாங்க முடியாது. தகப்பன் என்னை பெத்தவனாக இருக்கணும், தலைவன் என் ரத்தவனாக இருக்கணும். இதுதான் உலகம் பூரா இருக்கிற தத்துவம்.
இப்படி கூறும் சீமான் நாம் தமிழர் ஆட்சி செயற்பாட்டு வரைவில் சுபாஷ் சந்திரபோஸை முன்னிறுத்தி இந்த தூய தலைவனின் பாதையில் நாம் தமிழர் அரசு உண்மையும் நேர்மையும் எளிமையான நிர்வாகம் என்று கூறுகிறார். தலைவன் என் இரத்தவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதனால் பெரியாரை தலைவராகவும் தமிழராகவும் ஏற்க முடியாது என்று கூறிய சீமான் சுபாஷ் சந்திரபோஸை தூய தலைவனாக போற்றி அவர் வழி நடப்போம் என்று கூறுவது தமிழர்களை ஏமாற்றவா? அப்படியென்றால் சுபாஷ் சந்திரபோஸ் தமிழரா? இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஆயுதம் ஏந்தி போராடி ஆங்கிலேயருக்கு எதிராக தாக்குதல் நடத்தியவர் சுபாஷ் சந்திரபோஸ். அவர் எந்த ஒரு மாநிலத்தையோ மக்களையோ ஆட்சி செய்யவில்லை. அப்படி இருக்கையில் சுபாஷ் சந்திரபோஸ் வழி நடப்போம் என்றால் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைத்த பின் எல்லா பிரச்சனைக்கும் ஆயுதமேந்தி போராடுவார்களா? பிரபாகரன் ஒரு தமிழர், அவர் வழி நடப்போம் என்றால் ஏற்றுக்கொள்ளலாம். பிரபாகரன் ஆயுதமேந்தி மட்டும் போராடவில்லை. அவர் பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்து அனைத்து நிர்வாகத்தையும் அளித்து ஆட்சி புரிந்தார். காமராஜர் ஒரு தமிழர், தமிழர், அவர் வழி நடப்போம் என்றால் ஏற்றுக்கொள்ளலாம். அவர் தமிழகத்தை ஆட்சி புரிந்தார். ஆனால் சுபாஷ் சந்திரபோஸ் வழி நடப்போம், ஆட்சி நடத்துவோம் என்றால் எந்த வகையில் சரியானது? சுபாஷ் சந்திரபோஸ் தமிழர்களின் முன்னேற்றத்துக்கு என்ன செய்துள்ளார்? பெரியாரை தலைவராக ஏற்க மறுக்கும் சீமான் சுபாஷ் சந்திரபோஸை தூய தலைவன் என்று கூறும் மர்மம் என்ன? தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முன்பாகவே பேச்சுக்கும் செயலுக்கும் முரண்பட்டு செயல்படும் சீமான் தேர்தலில் வெற்றி பெற்றால் எவ்வளவு முரண்படுவார்? ஏமாந்து விடாதீர்கள் தமிழர்களே, இன உணர்வு இளைஞர்களே.